வணக்கம் Bigg Shots மக்களே, நாய்க்குட்டிக்கு சாப்பாடு போட வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து மீன் சாதம். இவங்களோட எக்ஸ்பிரஷனை நான் உங்களுக்கு காட்டுறதுக்காகவே நான் வந்து இந்த வீடியோ வந்து பண்ணுறேன். மீன் சாதம் இவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. இவங்கெல்லாம் வந்து சிக்கன் லவர். அதனால இவங்களோட எக்ஸ்பிரஷனை நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு இலை எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏய் ஏன் வாங்க இலை எடுத்துகிட்டு வருவோம். இலை எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்து போடலாம். சாப்பாடு வந்து வண்டிக்குள்ளே இருக்குது. இவன் வந்து புதுசு, அதனால அவங்க கூட மெர்ஜ் ஆகாமல் இவன் தனியாக வந்து விளாட்றான். இவங்க எல்லாருக்குமே வாழை இலையில தான் சாப்பாடு. நம்மளும் வீட்டில் வாழை தான் யூஸ் பண்ணுவோம். இவங்களுக்கும் வாழை தான் சாப்பாடு. இவங்க ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு சிப்பா அஞ்சு ஆறு பேரா ஏழு பேரா ஆறு பேருன்னு நினைக்கிறேன். ஒரு பப்பி இறந்து போச்சுங்க. ஒரு நல்ல பப்பி அது. சேப்பு கலரில் பெருசாக இருக்கும். நம்ம வீடியோலலாம் கூட இருக்கும். இறந்து போச்சு. நான் எப்பயும் அதை சேர்த்து சேர்த்தே கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஓகே, வாங்க போவோம். பா எல்லாம் சாப்பிடுவோம். உங்கள் எல்லாருக்கும் மீன் சாப்பாடு இன்னைக்கு. உங்கள் ரியாக்ஷனை பார்க்குறதுக்கு தான் இந்த வீடியோவே. இலையை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு சாப்பாட்டை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இதா ஒருத்தன் படுத்திருக்கான் பாருங்க சைலண்ட்டாக. ஏழு, மொத்தம் ஏழு பேர் தான். நான் தான் வந்து இது பண்ணிட்டேன். சரி, இவனுக்கு இலை வேறு எங்கேயாவது இருக்கான்னு பார்ப்போம். இலையை எடுத்துக்கலாம், இன்னும் இல்லை. ஃபஸ்ட்டு அந்த பாத்திரத்தில் இருந்துருவோம். No sound. Okay, இந்த இருக்கே இலை இருக்குது. அவனுக்கு ஒரு இலை. டேய் டே டேய். சாதத்தை வந்து வண்டிக்குள்ளே வச்சுருக்கேன். ஜாக்கி புள்ளை ஜாக்கி புள்ளை ஜாக்கி இப்போலாம் வந்து ரொம்ப சோகமாயிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்தோடனே நம்ம அவங்கள கொஞ்சிரும் அப்படின்ட்டு சோகமாயிட்டான். சாதத்தை வந்து எடுத்து வந்தாச்சு. இதை இந்த அளவுக்கு போட்டு எடுத்துகிட்டு வரதுக்கு பாத்திரம்லாம் கிடையாது. இது வந்து கோழிக்கு வீட்டில் வெங்காயம் கட் பண்ணது, அது இது, அதுக்கப்புறம் தீவனம் எல்லாத்தையும் கலந்து இது வந்து கோழிக்கு. கோழி இருக்குன்னு நான் இது வரைக்கும் சொன்னதே இல்லைல்ல. கோழி இருக்குது, ரெண்டு கிண்ணி கோழி இருக்குது. அந்த ரெண்டு கிண்ணி கோழி எதுக்கு அப்படின்னா பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக. அதுங்களோட சத்தம் வந்து பாம்பு வராது, ஆனாலும் வருது. அதுங்க வந்து இதுங்க கத்துறத பாட்டு மாரி என்ஜாய் பண்ணிட்டு போகுது. இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் மீன் சாப்பாடுறா. டேய் ஏ எதுக்கு குழினோன்ற? ஃபஸ்ட்டு இவனுக்கு வச்சுட்டு போயிடுவோமா? இந்தா படுத்த மேனிக்கே சாப்பிடுவான், எந்திரிச்செல்லாம் வரமாட்டான். ஏய் அங்கே போ, உன்னை கடிச்சு போடுவான் போ. அங்கே பாருங்க ஜாக்கி இங்கேருந்து வந்துட்டு சண்டைக்கு வருவான். இவங்களுக்கு சாதம் போடுறதுக்குள்ளார ஏய் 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 போங்க அங்கே போ, உனக்கு அங்கே கொண்டாந்து வைக்கிறேன் போ போ. நீ அங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஏய் இங்கே வா. அவன் உரு உருமா. சரி கடிச்சா வாங்கிக்க. ஏய் வாடா இங்கே. ஜாக்கி ஜாக்கி இங்கே வா. ஏய் ஜாக்கி இங்கே வாடா, இங்கே வா இங்கே வா. இது ஜாக்கியோட ரெகுலர் இடம். இதுங்களா சொன்னல சண்டையாக போடும். இந்தா ஜாக்கி பார்க்குறான், சோத்துல மீனா? என்னடா எனக்கெல்லாம் மீன் சோறு கொண்டு வந்து போடுறீங்க, சிக்கன் எங்கடா? ஜாலியாக சாப்பிடு. இலை இருக்கா? இலை இருக்குது. இந்த உள்ற ஒரு வெள்ளை இருக்கும், அதுக்கு போட்டுருவோம். சேர்றா நிக்ஸா. ஏய், இவன் வெளில விட்டா ரொம்ப அழுக்கா போயிடுறான். அவன் வெளில வர்றதுலேயே இருப்பான். அவங்க என்னன்னா வெளில விடுறது கொஞ்சம் சேஃப்டி இல்லை. ஏன்னா ரொம்ப பொறாம பிடிச்சவங்களா இருக்காங்க, அடிச்சு போடுறாங்க நாயை. அதுங்களுக்கு காலார போகிறதுக்கு கூட நம்ம அவுத்து விட முடிய மாட்டேங்குது. ஏய் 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 ஏய், இங்கே வா, இங்கே வா, போ அங்கே போ. அவன் சாப்பாட்டையும் கீழே கொட்டி நீயும் சாப்பிடாம எதுக்கு இந்த வேண்டாத வேலை? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அடங்க மாட்டேன். எவ்வளோ சொல்கிறேன், அவன்கிட்ட போவாத, அவன் கடிச்சு விடுவான், கடிச்சு விடுவான். ம், கட்டியாச்சு. எங்கே சாப்பாடு கொண்டான்? எதுக்கு போய் நீ அவன்கிட்ட தேவையில்லாமல் சண்டை போட்டு? Sea food, fish, eat well. இதில் நல்லா சாப்பிட்றது அங்கே இருக்கிற சேப்பு தான். அம்மாவே அவங்க வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, அது செமையாக சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரசித்து சாப்பிடுவோம், ருசித்து சாப்பிடுவோம். இந்த கருப்பு இருக்குல்ல, இந்த கருப்புக்கு அது எங்கே படுத்திருக்கோ அங்கே நம்ம சாப்பாடு வைக்கணும். இங்கே வருதா இங்கேயே வச்சிடணும், அப்போ தான் சாப்பிடும். இல்லைன்னா சாப்பிடாது. இங்கே வச்சுட்டு கூப்பிட்டோம்னா வந்து சாப்பிடாது. அது அதுக்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம். உனக்கு தனியாக போட்டிருக்கோம்ல, இங்கே இப்படி சாப்பிட வேண்டியதானே, அவங்ககிட்ட போய் கடி வாங்கிக்கிட்டு. இந்தா, இவன் தான் ஒரு சாப்பாட்டு பிரியர். ஜாலியாக சாப்பிடுவோம். மீன் சாப்பாடுற ஃபஸ்ட்டு அந்த மீனாக பொறுக்கி சாப்பிட்ருவாங்க. மத்தி மீன் இருக்குல்ல, மத்தி மீன் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு கழுவி சுத்தம் பண்ணி அப்படியே ஃப்ரீ ஃப்ரீசரில் போட்டுருவோம். அப்படியே எடுத்து எடுத்து இவங்களுக்கு வந்து போட்டு அப்படியே கறிமை வேக வைக்கிற மாதிரியே வேக வச்சு இவங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறது தான். இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. அப்படியே எல்லாருக்கும் நிறந்து போட்டுட்டு அதை அவனுக்கு கொஞ்சோண்டு வைக்கணும். ஓ, ரெண்டு பேருக்கு இருக்கா? இந்த இருக்கிறானே இவன் வளர்ந்து நம்மக்கிட்ட வந்தவன். நீங்கள் எப்படி சாப்பாடு வைங்க, இந்த இலையை பிச்சிருவான். இலையை பிச்சு சாப்பாடை கீழே கொட்டி விளையாடுவான் அப்படியே. இங்கே பார், ஒழுங்காக சாப்பிட்ணும். இன்னும் அந்த கருப்பு குட்டிக்கு வைக்கணும்ல. ஓகே, போதுமா? இன்னும் அந்த கருப்பு குட்டிக்கு சாப்பாடு வைக்கணும். இலை அங்கே இருக்குது. ஏ இங்கே வா கருப்பு, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அவனுக்கு தனியாக வைக்கிறேன். சரி சரி, உன்னை யாரும் கடிக்க வரல, நீங்கள் வா. இந்த பாருங்க, நான் சொன்னேன்ல அம்மா இதுக்கு இங்கே தனியாகவே வைப்பாங்க. இது அப்படி தான் இலை பக்கத்துலேயே படுத்துக்கும், யாரையும் இலைகிட விடாது. மீன் சாப்பாடு ஜாலியாக சாப்பிடும்.
அவ்வளோதான், படுத்துருச்சு. டன். சாப்பாடு எல்லாருக்கும் போட்டாச்சு. இலை ஆல்ரெடி இருந்ததுனால இவனுக்கு தானே ஃபஸ்ட்டு போட்டோம். அவங்க கூட சண்டை போட்டு அவங்க கூட சண்டை போட்டு எல்லாத்தையும் கீழே கொட்டிட்டான் போல் இருக்கு. ஆனால் சாப்பிட்ருவான், இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, நம்ம வந்து இப்போ எல்லா நாய்க்குட்டிக்கும் தண்ணி பிடிச்சி வைக்கணும். இந்த தீவனம் இருக்குல்ல, இதை கிளறி கொண்டு போய் கோழிக்கு வந்து போடணும். போட்டுட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான். இதில் வந்து உள்ள வந்து இந்த பழைய கீரை, காய்கறி வெட்டினது, வெங்காயத்தோல், அரிசி, அப்புறம் கொஞ்சோண்டு தீவனம். வீட்டில் வந்து இதுக்கு தீவனம் வச்சுருப்பாங்க, அது ரெண்டும் வச்சுருப்பாங்க. நான் ஜஸ்ட்டு கோழியை மட்டும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். நான் கோழியை மட்டும் ஓவர்லையில் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. கின்னி கோழி அது வச்சுருந்தீங்கன்னா பாம்பு வராது நான் வச்சிருக்க இடத்துக்கு. அதோட சத்தம் அந்த மாதிரி வந்து கீங் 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 கீன்னு இருக்கும். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதனால பெரிய கோழி, ஆனால் ரெண்டுமே சேவல். ஒரு பொன் கோழி ஒரு பொ ஆண் கோழி இருந்துச்சுன்னா முட்டை போடும். ஆனால் அது வந்து குட்டியில் வாங்கிட்டு வந்ததுனால பார்க்கல, பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டோம். ரெண்டுமே வந்து சேவலாக போயிடுச்சு. அதுக்கும் வந்து இந்த சாப்பாடுலாம் வச்சுட்டு இங்கே நம்ம வந்து கிளம்புவோம். ஸோ உங்களுக்கும் வீட்டில் பப்பீஸ் இருக்குது, அதுக்கு நீங்கள் என்ன சாப்பாடு போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீன் சாதம் உங்கள் வீட்டு பப்பீஸ்க்கும் வந்து பிடிக்காது அப்படின்னா அதையும் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸ்டேட்யூன்.